அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் புதன் உச்சம் பெறுவதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான குருவை சமகிரகமாக பார்க்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் உச்சம் பெறும் தருணம் என்பது நிறைவாகவே பல சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக தனுசு ராசிக்காரர்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட வித்யாகரகரான புதனின் பார்வையில் அவர் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் இருக்கிறார். ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். எனவேதான் அவர் இந்த வேளையில் உச்சபலம் பெறுவது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் தனது சப்தம பார்வையை சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே நன்மை நிறைவாக கிடைக்கும் ஒரு இனிமையான அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சங்கடம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மாற்றி கொடுக்க போகிறாருங்க. வித்யா கரகரான புதன் தனது பார்வையை சப்தமஸ்தானத்தின் மீது பதிப்பதால் மிக வலுவாக சப்தம பார்வை சுகஸ்தானத்தின் மீது விழுவதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். தொட்ட காரியம் வெற்றி பெறும். மிக பெரிய அளவிலான நல்ல பல சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு அபரிவிதமான ஆற்றல் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிக பெரிய அளவில் இடியாப்ப சிக்கல் போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட எளிதில் களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறார் வித்யாகரகரான புதன் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஒருவர் தன்னுடைய வாழ்வில் கடினமாக உழைத்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்பது கிடையாது. சுமாட்டாக சிந்தித்து அறிவாற்றலை பயன்படுத்தும் போது மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்பதையும் உறுதிப்படுத்துகிறார் புதன். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் ஒரு போட்டி ஒன்றில் பங்கேற்க போகிறார். அந்த போட்டி என்னவென்றால், அந்த ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய மிக பெரிய அரசர் அந்த போட்டியை அறிவித்திருக்கிறார். அது என்ன போட்டி என்றால், அந்த ராஜ்யத்தின் அவரது அரண்மனையின் நுழைவாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை வேறு உபகரணங்கள் இல்லாமல் வெறும் கைகளை பயன்படுத்தி தள்ளக்கூடிய நபர், வெற்றி பெறக்கூடிய நபருக்கு ஒரு பெரிய பரிசு ஒன்று வழங்கப்படும் என்பதுதான் அந்த போட்டி. இந்த பரிசு என்னவென்றால், அந்த ராஜ்யத்தின் சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கும் சிற்றரசராக மாற்றப் போகிறேன் என்பதுதான் அந்த பரிசாக பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியில் பங்கு பெற இவர் மட்டும்தான் வருகிறார். மக்கள் கூட்டம் மிகப்பெரிய அளவில் சாறை சாறையாக வந்தாலும் கூட இறுதியில் அவர் மட்டும்தான் பங்கு பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகிறார். மக்கள் கூட்டம் ஏன் அந்த போட்டியில் பங்கு பெற ஆர்வத்தோடு வந்து பங்கு பெறாமல் சென்று விட்டார்கள் என்று பார்க்கும்போது, மன்னர் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் மிகப்பெரிய பரிசை அறிவித்தால், ஆனால் ஒருவேளை வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வெற்றி பெற்று சிற்றரசராக மாற வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்த மன்னர், அந்த போட்டியில் ஒருவேளை நீங்கள் தோல்வி அடைந்தால் அதற்கான தண்டனை என்ன என்பதை அறிவிக்கிறார். அந்த தண்டனை என்னவென்றால், ஒருவேளை அந்த போட்டியில் தோல்வியை தடவி விட்டீர்கள் என்றால் உங்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும் என்பதுதான் அந்த அறிவிப்பு. அதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ அந்த போட்டியில் பங்கு பெறாமல் அனைவருமே பின்னோக்கி செல்கின்றன. இந்த போட்டியில் பங்கு பெறுவதை விட பங்கு பெறாமல் சென்று விடுவதுதான் சிறப்பு என்று அந்த போட்டியில் பங்கு பெறாமல் நகர்கின்றன. ஆனால் இவன் மட்டும் அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்று முன்னே வருகிறான். அப்போது மக்கள் கூட்டம் இவனை பார்த்து, நீ என்ன பைத்தியக்காரனா, மூடனா, முட்டாளா, உனக்கு அறிவு இருக்கிறதா இல்லையா? அந்த இரும்பு கதவாய் தள்ளி திறப்பது என்பது நிச்சயமாக சாத்தியமற்ற ஒன்று. ஏனென்றால் அந்த இரும்பு கதவின் பின்னால் யானை இருக்கலாம் அல்லது மிக பெரிய அளவில் பலம் கொண்ட போர் வீரர்கள் தடுத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர்களை தள்ளி வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். அதனால் நாங்கள் சொல்வதை கேள், உன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி இந்த போட்டியில் பங்கு பெறாமல் இங்கிருந்து செல்வதுதான் சிறப்பு என்று எச்சரிக்க, அவன் ஏதோ ஒன்றை சிந்தித்து கொண்டே அந்த கதவின் அருகாமையில் சென்று அந்த கதவை தள்ள முயற்சி செய்கிறான். அந்த கதவும் எளிதாக திறந்து விடுகிறது. இதை பார்த்த மக்கள் கூட்டம் அனைவருக்கும் பேரதிர்ச்சியாக இருக்கிறது. மன்னரும் வியப்பில் பார்க்கிறார். இவ்வளவு மக்கள் கூட்டம் அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்று வந்து ஆனால் பங்கு பெற வேண்டாம் என்று முடிவு செய்து பின்னோக்கி சென்று விட்டனர். ஆனால் நீ மட்டும் எப்படி துணிச்சலாக வந்தாய் என்று கேட்க அவன் சொல்கிறான், நமது மன்னர் பொறுப்பேற்றதற்கு பிறகு இவ்வளவு கடுமையான தண்டனையை யாருக்காவது வழங்கியிருக்கிறாரா என்று நான் சிந்தித்து பார்த்து கொண்டே வந்தேன். ஒருவேளை இந்த போட்டியில் நாம் தோல்வியடைந்தாலும் கூட இவ்வளவு பெரிய மிக கடுமையான தண்டனையை மன்னர் கொடுக்க மாட்டார் என்பதனால் தான் நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றேன் என்று சொல்கிறாருங்க. ஆனால் அவர் வெற்றியும் பெற்று மிகப்பெரிய அளவில் ஒரு ராஜ்யத்தின் அரசராகவும் மாறுகிறார். இது போன்றுதான் நம்மளுடைய வாய்ப்பிலும் சில நேரங்கள் இல்ல, பல நேரங்களில் வெற்றி என்பது கடினமான ஒன்றாக தான் இருக்கும் என்று நினைக்கிறோம். சில நேரங்களில் அது எளிதாக கூட இருக்கலாம். அப்படி எளிதாக மாறுவதற்கு நமது அறிவாற்றலும் மதிநுட்பம் தான் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் புதன் உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் வந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை வலுவாக பிறக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கடுமையான போட்டிகள் இருந்தாலும் கூட உங்களது தனித்திறமை வெளிக்கொணர முடியும். குடும்ப வருமானம் உயரும். இந்த வேளையில் மிக பெரிய அளவில் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சிறப்பான வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில் உங்களது இல்லம் தேடி நல்ல செய்திகள் வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான காரியங்களை கூட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான மங்கள ஓசை கேட்கக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் சுகஸ்தானத்தை மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் பார்க்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் அலைச்சலும் சிரமமும் குறைவதோடு மட்டுமல்லாது மிக அற்புதமான சுபகாரியங்களும் எளிதில் கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடினமாக முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒருபுறம் இருந்தாலும் அதை எப்படி எளிதில் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஆர்வமும் ஒருபுறம் பிறப்பதால் சுமாட்டாக பல பணிகளை செய்து முடிக்க முடியும். புதிய வேலை, புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். புதிய தடைகள் வந்தாலும் மிகப்பெரிய அளவில் சிக்கல் நிறைந்தவையாக இருந்தாலும் அவர் 10இல் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இழுபறியாக இருக்கக்கூடிய பணிகளை கூட திறன்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எனவே இந்த வேளையில் கவலை மறந்து உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது 8, 9, 10 ஆகிய இடங்களில் வலுவாக வீற்றிருப்பதால் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் உங்களது திறமைக்கு உரிய அங்கீகாரமும் உங்களது திறமையை மேம்படுத்தக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும். எதையும் திட்டமிட்டு வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. புதிய பொறுப்புகள் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த நெருக்கடிகள் விலகும்.
மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் கல்வியில் பாதிக்காத வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு. மிகப்பெரிய அளவில் சிக்கல் நிறைந்த பணிகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. கல்வியில் தனுசு ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களை எளிதில் நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. தொழில் ரீதியாக சொந்த காலில் நிற்கக்கூடிய அமோகமான வாய்ப்பு தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும். ஏனென்றால் விஷ்ணு பகவானின் சாராம்சமாக தான் புதன் பார்க்கப்படுகிறார். எனவே புதன்கிழமை வழிபாடு செய்வதால் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தடைகள் அனைத்தும் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை புதனின் உச்சம் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது.